என் அருமை மகனே, மகளே, நீ கேட்கும் கேள்வி இந்த உலகில் பிறந்த ஒவ்வொரு உயிருள்ள ஆத்மாவும் ஒருமுறையாவது தனக்குத்தானே கேட்டுக்கொள்ளும் ஒரு ஆழமான கேள்வி. நான் யார்? இந்த இரண்டு சொற்களில் பிரபஞ்சத்தின் அத்தனை ரகசியங்களும் மனித வாழ்வின் அத்தனை தேடல்களும் அடங்கியிருக்கின்றன. வா, இந்த ஆற்றங்கரையில் அமர்ந்து சலசலக்கும் நீரின் இசையை கேட்டபடி இந்த மாபெரும் தத்துவப் பயணத்தை தொடங்குவோம். முகமூடிகளுக்குப் பின்னாலும் ஒரு முகம். நான் யார்? இந்த கேள்வியை ஒருவன் எப்போது கேட்கத் தொடங்குகிறான்? ஒருவேளை தன் பெயர், தன் தொழில், தன் குடும்பம், தன் சமூகம் கொடுத்த அத்தனை அடையாளங்களையும் அணிந்து சோர்வுற்ற ஒரு தருணத்தில்தான் இந்த கேள்வி அவனுள் எழுகிறது. நாம் பிறக்கும்போது எந்த அடையாளமுமின்றி வருகிறோம். ஆனால் இந்த உலகம் நம்மீது எண்ணற்ற சட்டைகளை மாட்டிவிடுகிறது. நான் ஒரு மருத்துவர் என்கிறான் ஒருவன். அது அவன் செய்யும் தொழில், அவன் அல்ல. நான் ஒரு தாய் என்கிறாள் ஒருத்தி. அது அவள் வகிக்கும் ஒரு பாத்திரம், அவள் அல்ல. நான் இந்த சாதியை சேர்ந்தவன், நான் இந்த நாட்டை சேர்ந்தவன், நான் இவ்வளவு செல்வம் சேர்த்தவன், இவை யாவும் நாம் தற்காலிகமாக அணிந்து கொள்ளும் முகமூடிகளே அன்றி வேறென்ன? காற்றை பிடிக்க ஓடும் ஒருவனின் முயற்சி போன்றதுதான் இது. நாம் பட்டங்களை பிடிக்கிறோம், பதவிகளை தேடுகிறோம், புகழின் உச்சிக்குச் செல்ல விழைகிறோம். சமூக வலைத்தளங்களில் ஆயிரம் பேர் நம்மை பின்தொடர்ந்தால் நாம் முக்கியமானவர் என்று நம்புகிறோம். வங்கிக் கணக்கில் எண்கள் கூடும்போது நம் மதிப்பு கூடிவிட்டது என்று மயங்குகிறோம். ஆனால் இரவு தனிமையில் தலையணையில் தலை சாய்க்கும்போது இந்த அத்தனை முகமூடிகளும் கழன்று விழுகின்றன. அப்போது உள்ளிருந்து ஒரு மெல்லிய குரல் கேட்கிறது, இவை எல்லாம் நீ இல்லை என்றால் நீ யார்? நாம் கட்டியெழுப்பும் இந்த அடையாளங்கள் மணல் மீது கட்டப்பட்ட வீடுகளைப் போன்றவை. ஒரு பாராட்டு என்ற காற்று அடித்தால் உயர்கிறது, ஒரு விமர்சனம் என்ற அலை வந்தால் சரிந்து விடுகிறது. இந்த நிலையில்லாத அடித்தளத்தின் மீது நம் முழு அடித்தளத்தையும் வைப்பது எவ்வளவு பெரிய அறியாமை! இந்த முகமூடிகளுக்குப் பின்னால், இந்த பட்டங்களுக்குப் பின்னால் என் உண்மையான மாறாத முகம் எது? அந்த முகத்தை தேடுவதுதான் ஞானத்தின் முதல் படி. நாம் நம்மை நாமே உருவாக்கிக் கொண்டதாக ஒரு பெரும் மாயையில் வாழ்கிறோம். நான் சுயமாக உருவானவன் என்று பெருமை பேசிக் கொள்கிறோம். இது உண்மையா? ஒரு மண்பாண்டம் தன்னைத்தானே உருவாக்கிக் கொள்ள முடியுமா? ஒரு சிற்பம் தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ள இயலுமா? நாம் ஒவ்வொருவரும் ஒரு தேர்ந்த குயவனின் கைகளில் இருக்கும் களிமண்ணை போன்றவர்கள். நம் உருவம், நம் திறமைகள், நம் உயிர் மூச்சு இவை யாவும் நமக்கு கொடுக்கப்பட்டவை. நாம் அவற்றை சம்பாதிக்கவில்லை, பரிசாக பெற்றிருக்கிறோம். இந்த உண்மையை உணரும்போது நான் யார் என்ற கேள்விக்கு ஒரு புதிய பரிமாணம் கிடைக்கிறது.
என் அடையாளம் என்பது நான் சேர்த்த செல்வத்திலோ நான் பெற்ற பட்டத்திலோ இல்லை, மாறாக நான் உருவாக்கப்பட்டதிலேயே என் அடிப்படை அடையாளம் இருக்கிறது. ஒரு தங்க மோதிரத்தின் மதிப்பு அதன் எடையில் மட்டுமில்லை, அதை உருவாக்கிய பொற்கொல்லின் திறமையிலும் அது யாருக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திலும் தான் இருக்கிறது. அதுபோலவே நம்முடைய உண்மையான மதிப்பு நம்முடைய செயல்களின் விளைவுகளில் மட்டும் தங்கியிருப்பதில்லை. நாம் வெறுமனே இருப்பதாலேயே மதிப்புமிக்கவர்கள். இந்த நவீன உலகம் நம்மை செயல்படுபவர்களாக பார்க்கிறது. ஆனால் நம் இயல்பு மனிதர்களாக இருப்பதுதான். உன் அடையாளத்தை உன் செயல்களின் பட்டியலில் தேடாதே. நீ செய்யும் வேலை தோல்வியடையலாம், நீ வகிக்கும் பதவி பறிபோகலாம், உன் செல்வம் கரையலாம். ஆனால் நீ நீயாக இருக்கும் மதிப்பு ஒருபோதும் குறைவதில்லை. ஒரு குயவன் ஒரு பாண்டத்தை உருவாக்கும்போது அதற்கு ஒரு நோக்கத்தை கொடுக்கிறான். அது தண்ணீரை தாங்கலாம் அல்லது தானியத்தை சேமிக்கலாம். நம் வாழ்வுக்கும் அப்படி ஒரு நோக்கமுண்டா? அந்த நோக்கத்தை கண்டறிவதில் நம் அடையாளத்தின் ஒரு பகுதி மறைந்திருக்கிறதா? வெளியே தேடுவதை நிறுத்தி ஒரு கணம் உனக்குள்ளே திரும்பிப்பார். அங்கே ஒரு பெரிய உலகம் இருக்கிறது. அதுதான் உன் உள்ளம். அது ஒரு தோட்டத்தைப் போன்றது. அந்த தோட்டத்தில் நீ எதை விதைத்து வளர்க்கிறாயோ அதுவாகவே நீ மாறுகிறாய். ஒருவன் தன் உள்ளத்தில் பொறாமையையும் கோபத்தையும் பெருமையையும் வளர்த்தால் அவன் முட்கள் நிறைந்த ஒரு புதரைப் போல மாறி தன்னையும் சுற்றியிருப்பவர்களையும் காயப்படுத்துகிறான். அவன் பெயர் என்னவாக இருந்தாலும், அவன் தொழில் என்னவாக இருந்தாலும், அவனது அடையாளம் காயப்படுத்துபவன் என்பதே. இன்னொருவன் தன் உள்ளத்தில் அன்பையும் கருணையையும் மன்னிப்பையும் பொறுமையையும் வளர்க்கிறான். அவன் ஒரு பூத்துக் குலுங்கும் நந்தவனம் போல மாறுகிறான். அவன் இருக்கும் இடத்தில் நறுமணம் வீசுகிறது, நிழல் கிடைக்கிறது, ஆறுதல் பிறக்கிறது. அவனுடைய உண்மையான அடையாளம் ஆறுதல் அளிப்பவன் என்பதே. நான் யார் என்ற கேள்விக்கு பதில் உன் வங்கிக் கணக்கில் இல்லை, அது உன் குணத்தில் இருக்கிறது. உன் சொத்து பத்திரங்களில் இல்லை, அது உன் செயல்களின் தன்மையில் இருக்கிறது. நீ மற்றவர்களை எப்படி நடத்துகிறாய்? நீ துன்பத்தில் இருப்பவர்களுக்கு உதவுகிறாயா? நீ உண்மையை பேசுகிறாயா? நீ மன்னிக்க கற்றுக்கொண்டிருக்கிறாயா? வெளியுலகின் சத்தத்தில் நம் உள்ளத்தின் குரல் கேட்பதில்லை. தினமும் சில கணங்களாவது இந்த உலகத்தின் இரைச்சலிலிருந்து விலகி உன் உள்ளத்தின் தோட்டத்திற்கு சென்று பார். அங்கே என்னென்ன செடிகள் வளர்ந்திருக்கின்றன, எவை வாடி கிடக்கின்றன, தேவையில்லாத களைகள் எவை? அந்த தோட்டத்தை பராமரிப்பதே உன் உண்மையான நோக்கத்தை கண்டறியும் வழி. ஏனென்றால் உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்துதான் உன் வாழ்வின் ஊற்று புறப்படுகிறது.
மலையிலே பூத்திருக்கும் காட்டுப்பூக்களை பார். அந்த பூவிடம் சென்று நீ யார் என்று கேட்டால் அது என்ன பதில் சொல்லும்? நான் ஒரு மலர் என்று சொல்லுமா? இல்லை. அது தன் வண்ணத்தினாலும் தன் நறுமணத்தினாலும் தன் இருப்பினாலும் மௌனமாக பதிலளிக்கும். அதன் அடையாளம் அது என்ன செய்கிறது என்பதில் இல்லை, அது என்னவாக இருக்கிறது என்பதில்தான் உள்ளது. அதற்கு பெயர் தேவையில்லை, பட்டம் தேவையில்லை. அது தன் இயல்பில் முழுமையாக இருக்கிறது. நாமும் அப்படித்தான். நம்முடைய அடிப்படை நோக்கம் எந்த செயலுக்கும் எந்த பட்டத்திற்கும் அப்பாற்பட்டது. நாம் இறைவன் படைப்பில் ஒரு அங்கம். இந்த உண்மையை உணரும்போது நம் தோள்களில் இருக்கும் பாரம் குறைகிறது. நாம் மற்றவர்களுடன் நம்மை ஒப்பிட்டுக் கொள்வதை நிறுத்துகிறோம். பொறாமையும் போட்டியும் அர்த்தமற்றதாகுகின்றன. ரோஜாப்பூ மல்லிகையை பார்த்து பொறாமைப்படுவதில்லை. மல்லிகை தாமரை போல நீரில் பூக்கவில்லையே என்று ஏங்குவதில்லை. ஒவ்வொன்றும் தன் தனித்துவமான அழகோடும் நறுமணத்தோடும் இருக்கிறது. அதுபோலவே உனக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கிறது. அதை இந்த உலகத்தின் ஒப்பீடுகளால் சிதைத்து விடாதே. நான் யார் என்ற கேள்விக்கு மிக எளிய பதில் இதுதான். நான் நானாக இருக்கிறேன். இந்த இருப்பின் அழகை, இந்த இருப்பின் அமைதியை நீ உணரத் தொடங்கும்போது வெளியடையாளங்கள் அனைத்தும் வெறும் ஆடைகளாகத் தோன்றும். நீ ஆடை அல்ல, ஆடையை அணிந்திருக்கும் ஆத்மா. இதுவரை நாம் பார்த்ததில் நம் அடையாளம் என்பது வெளிப்பட்டங்களோ நாம் உருவாக்கும் சுயமோ நம் செயல்களோ அல்ல என்பதை உணர்ந்தோம். அது நமக்கு கொடுக்கப்பட்டது, நாம் உள்ளே வளர்ப்பது, நம் இயல்பில் இருப்பது. ஆனால் இதன் இறுதி நிலை என்ன? நான் என்ற தேடல் இறுதியில் நான் என்பதை இழப்பதில்தான் முழுமை பெறுகிறது. ஒரு உப்பு பொம்மை கடலின் ஆழத்தை அறிய விரும்பியது. அது கடலுக்குள் இறங்கியது. இறங்க இறங்க அது கரைந்து கொண்டே வந்தது. இறுதியில் அது கடலோடு கடலாகவே மாறிவிட்டது. அப்போது அதற்கு கடலின் ஆழம் புரிந்தது. ஆனால் அதை பற்றி சொல்ல அந்த உப்பு பொம்மை அங்கே இல்லை. அதுபோலவே நான் என்ற தேடல் அன்பில் கரையும் போது முழுமை பெறுகிறது. ஒரு விளக்கு, நான் ஒரு விளக்கு என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் அதன் பயன் என்ன? அது ஒளியை கொடுக்கும்போதுதான் அதன் விளக்கு என்ற அடையாளம் அர்த்தம் பெறுகிறது. நம்முடைய நான் என்ற உணர்வு பிறருக்கு சேவை செய்யும் போதும், பிரதிபலன் பாராமல் அன்பு காட்டும் போதும், அது ஒரு பெரும் சக்தியுடன் நம்மை இணைத்துக் கொள்ளும் போதும் அது முழுமை பெறுகிறது. தனித்து நிற்கும் ஒரு நீர்த்துளிக்கு எந்த பெயரும் இருக்கலாம். ஆனால் அதுவே காற்றில் கலக்கும்போது அது ஆறாகுகிறது. கடலில் கலக்கும்போது அது கடலாகுகிறது. நம்முடைய தனிப்பட்ட நான் என்பது அன்பு, கருணை, சேவை என்ற பெரும் வெள்ளத்தில் கலக்கும்போது நாம் எல்லையற்ற ஒன்றாக மாறுகிறோம். எனவே மகனே, மகளே, நான் யார் என்ற கேள்விக்கான பதில் ஒரு வார்த்தையில் இல்லை, அது ஒரு வாழ்க்கையில் இருக்கிறது.
நீ அணிந்திருக்கும் முகமூடிகளை கழற்றி எறி. நீ உருவாக்கப்பட்டவன், நீ உருவாக்கப்பட்டவள் என்பதை உணர்ந்து பணிவு கொள். உன் உள்ளத்தின் தோட்டத்தை அன்பால் பண்படுத்து. காட்டுப்பூவைப் போல உன் இருப்பில் ஆனந்தம் கொள். இறுதியில் உன் நான் என்பதை அன்பிலும் சேவையிலும் கரைத்துவிடு. ஒருவேளை நான் யார் என்பதற்கான இறுதி பதில் ஒரு சொல்லோ ஒரு பட்டமோ அல்ல. அது அன்பிலும் உண்மையிலும் சேவையிலும் வாழப்படும் ஒரு வாழ்க்கை. அது நாம் கண்டுபிடிக்கும் ஒரு பதில் அல்ல, நாம் வாழ்ந்து காட்டும் ஒரு பாதை. அந்த பாதையில் உனக்கு அமைதியும் தெளிவும் கிடைக்கட்டும்.